Hi friends, welcome to birundha novel. உங்கள் மனதிற்கு பிடித்த இனிய காதல் கதைகளை உணர்வுபூர்வமாக அனுபவிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் அழகிய திமிரே எபிசோட் 14. நவீன் காவியாவை தன் வீட்டிற்கு அழைத்து வர காவியாவை பார்த்ததும் வாடா காவியா என்று தன் எண்ணம் நிறைவேறிவிட்ட மகிழ்ச்சியில் இருந்தார் வசந்தி. நவீனுக்கு தன் அம்மா திட்டியது ஞாபகம் வர ஒன்றும் பேசாமல் தன் அறைக்கு சென்று விட்டான். அத்தை, என்ன சொன்னீங்க அவரை? அங்கே வந்து ஒரே கத்தல், இங்கே பாருங்க, இந்த பக்கம் காதுல ஒரே ரத்தம் என்றாள் சிரித்தபடி. அதுவா, நீ இல்லாமல் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னேன், அதான் என் மேலே கோபத்தை காட்ட முடியாமல் அங்கே வந்து காட்டியிருப்பான் என்று சிரித்து கொண்டே கூறினார். அத்தை, உங்கள் வீட்டு கோபம் இல்லை, எங்கள் வீட்டு கோபம் இல்லை, அவ்வளவு கோபம். வசு, வர வர உங்கள் பையன் ரொம்ப கோபப்படுறாரு, அதனால் இன்னையிலிருந்து அவருக்கு சாப்பாட்டில் உப்பு உரப்பு எல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க என்றாள். அண்ணி, அப்போ கூட உங்களுக்கு சமைக்கிற ஐடியா இல்லையா என்று சண்மதி நக்கலாய் கூற, உன் ஆசை இதுதான்னா அதை நிறைவேற்ற நான் கடமைப்பட்டிருக்கேன் என்றாள் காவியா அருள் பாலிப்பது போல். ஐயோ அண்ணி, வேண்டாம் இந்த விஷப்பரீட்சை, நான் வரல இந்த ஆட்டத்துக்கு என்று அலறினாள் சண்மதி. அது இந்த பயம் இருக்கட்டும் என்று காவியா சிரித்து கொண்டே சொல்ல வீடே கலகலப்பாய் மாறியது. காவியா, அவன் கோபமா இருப்பான், நீ போய் உன்னோட பெட்டியை வச்சுட்டு அவனை சாப்பிட கூட்டிட்டு வாமா என்று வசந்தி கூற, சரிங்கத்த என்றவாறு மேலே அறைக்கு சென்றாள் காவியா. அமைச்சர் சுந்தரலிங்கம் தன் வீட்டில், சார், நீங்கள் சொன்ன மாதிரியே அவங்களுக்கு சப்ளை பண்ணுற சப்ளையர்ஸ் கிட்ட பேசி பார்த்தேன் சார். ஆனால் அவங்க யாரும் அந்த நவீனுக்கு எதிராக ஒரு துரும்ப கூட அசைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க சார் என்றார் அமைச்சர் சுந்தரலிங்கத்தின் மேலாளர். டாடி, நான் அப்பவே சொன்னேன் இந்த வழியெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு, நீங்கள் தான் கேட்கல. இப்போ பாருங்க, எனக்கு என்னவோ நடக்கிறத பார்த்தா நீங்கள் என்ன நவீன் கூட சேர்த்து வைப்பீங்கன்ற நம்பிக்கை சுத்தமாக போயிடுச்சு என்று ஆக்ரோஷமாய் கத்தினாள் கலையரசி. இல்லைம்மா, கொஞ்சம் அமைதியாயிரு, அவனுக்கு இன்னொரு வழியில் ஒரு செக் வச்சிருக்கேன், அதில் அவன் கண்டிப்பாக மாட்டிப்பான். அவனை உன் கழுத்தில் தாலி கட்ட வைக்கிறேன், நான் யாருன்னு அவனுக்கு காட்ட வேண்டாம் என்று அவர் சத்தமாய் கூற, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனால் எனக்கு அவன் வேணும், அவன் மட்டும்தான் வேணும் என்று கத்தியவளாய் அங்கிருந்து சென்றாள் கலையரசி. நவீன் தன் அறைக்கு வந்து ஜன்னலை ஒட்டி நின்று வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அவனை பார்த்த காவியாவிற்கு சிரிப்பு தாங்க முடியவில்லை. இப்போ எதுக்கு இவன் இப்படி நிற்கிறான்? ஓஹோ, ஐயா ஃபீல் பண்ணுறாராமா? கடவுளே, இன்னைக்கு இவன் வந்து கூப்பிடலைனாலும் நான் இங்கே வர ஐடியாவில் தான் இருந்தேன். இதில் இவன் பில்டப் இருக்கே சாமி, உலக மகா நடிப்புடா என்று அவளுக்குள் பழைய காவியா தலை தூக்கத் தொடங்கினாள். இருந்தாலும் தனது வாழ்த்தனத்தை எல்லாம் ஒரு ஓரமாக வைத்தவள் அவன் கவலைப்படுவதை தாங்க முடியாதவளாய் என்ன செய்வது என்று யோசித்தாள். அவனின் அருகில் சென்றவள் அவனை பின்புறம் இருந்து அணைத்து கொண்டாள். நவீன், சாரி, ப்ளீஸ் என்னை மன்னிச்சுடுடா, I love you என்று மேலும் இறுக்கமாக அணைத்து கொண்டாள். ஆனால் அவன் திரும்பவே இல்லை. அவளை வேகமாக உதறியவன் சற்று நகர்ந்து நின்றான். காவியாவின் கண்களில் கண்ணீர் குளம் கட்டியது.
நவீன் என்றாள் அதிர்ந்து. அவள் அறிந்த நவீன் இப்படி இல்லை. ஆனால் இன்று நானே வந்து சாரி கேட்ட பின்பும் ஏன் இப்படி என்னை தள்ளி வைக்கிறான்? நான் என்ன தப்பு செய்தேன் என்று கேள்விகள் வண்டாய் அவள் மனதை குடைந்தது. அவளது பார்வையிலேயே அவளது மனதை படித்தவன், இந்த 3 வருஷமா என் மேல என் தரப்பு நியாயத்தின் மேல வராத நம்பிக்கை இன்று உனக்கு எப்படி வந்தது என்று சாட்டையடியாய் ஒரு கேள்வியை வீசினான். அவன் கேள்வியின் தாக்கத்தை அறியாதவளா காவியா? அவளால் பதில் சொல்ல முடியாமல் தலையை கீழே குனிந்தாள். அவன் தரப்பு கேள்வி அவளுக்கு நியாயமாகவே பட்டது. சொல்லு காவியா, எப்படி வந்தது நம்பிக்கை? எப்படி என் மீதான வெறுப்பு வெறுப்பாக மாறியது என்றான் விடாமல். காவியாதான் பதில் சொல்ல தயங்கினாள். அது வந்து அது என்று தயங்கினாள். கடைசியாய் நான் உன்னை பீச்சில் பார்த்தப்ப கூட அவ்வளோ வெறுப்பாக பேசினேன். ஏதோ தீண்டத்தகாததை பார்த்த மாதிரி பார்த்த. அப்படி இருந்த காவியாவுக்கும் இப்போ சமீப காலமாக மாற்றம் வந்த காவியாவுக்கும் எவ்வளவு வித்தியாசம். அன்று இல்லாத இந்த நவீன் மீதான காதல் இன்று புதுப்பிக்கப்பட்டதற்கான காரணத்தை அறிய ஆசை இருக்கும் இல்லையா? சொல்லு என்றான் கோபமாய். காவியாவின் நிலைதான் திக்கற்ற திசையானது. என்னவென்று சொல்லுவாள்? அவள் உன் தந்தை வந்து கூறியதற்கு அப்புறம்தான் என்னுள் இந்த மாற்றம் என்றா சொல்லுவாள்? அதை கேட்டு நவீன் சும்மாவா இருப்பான் என்று மனதிற்குள் புழுங்கினாள் காவியா. நான் சொல்லட்டுமா? நான் நம்முடைய காதலை பிரித்ததற்கான காரணம் உனக்கு இப்பொழுது தெரிய வந்திருக்கும். உடனே பழைய காதல் மறுபடியும் வந்து உன் மனசுல தஞ்சம் புகுந்திருக்கு இல்லையா? இல்லைன்னு மட்டும் சொல்லாத. அதை விட்டா வேற காரணம் இருக்க முடியாது. ஏன்னா உன்னோட பிடிவாதம் தான் உலக புகழ் பெற்றது இல்லையா? ஆக இப்பொழுது கூட உனக்கு என் மீது தானாக காதலும் நம்பிக்கையும் வரவில்லை, அப்படித்தானே? நீ எனக்கு கொடுத்த வழிகள் கொஞ்ச நஞ்சம் இல்லை காவியா. உன்னோட ஒவ்வொரு புறக்கணிப்பும் என்னை ஒவ்வொரு படியாக வெற்றி பெறச் செய்தது. நான் நிம்மதியாக தூங்கி 3 வருஷம் ஆச்சு. அதுக்காக நான் உன்னை காதலிக்கலைன்னு எல்லாம் சொல்ல மாட்டேன். இப்போ வரைக்கும் சரி, இனிமேலும் சரி, நான் உன்னைத்தான் காதலிப்பேன். ஆனால் உன்னை இல்லை, ஏன் காவியாவை. அவளுக்கு அடுத்தவங்களை காயப்படுத்த தெரியாது. ஏன் அவளுக்கு வாழ்க்கைனா என்ன என்ற விவரம் கூட தெரியாது. அவ குழந்தை. ஆனால் இப்போ ஏன் முன்னாடி நிற்கிற காவியா எல்லாம் தெரிஞ்ச புரிஞ்ச the great Kavya. எனக்கு நீ தேவையில்லை, எனக்கு என் பழைய காவியா போதும், அவளுடைய நினைவுகள் போதும். அப்புறம் எதுக்குடா அவ்வளவு வசனம் பேசி என்னை இங்கே கூட்டிட்டு வந்தேன்னு நீ கேட்கலாம். ஆனால் அதுக்கு நான் காரணம் இல்லை, அம்மா தான் காரணம். உன்னிடம் அப்ப அப்ப என் வசம் இழந்தாலும் நீ என் பழைய காவியா இல்லைங்கிற நினப்பு வந்து என் காதலை வேரோடு பிடுங்கி எரிஞ்சிடுச்சு. ஒரு கணவனா உனக்கு என்கிட்ட எல்லா அதிகாரமும் இருக்கு. ஆனால் என்னால் ஒரு நல்ல காதலனா இருக்க முடியுமான்னு தெரியலை. அதனால் நீ என்னை விட்டு கொஞ்சம் விலகி இருக்கிறது தான் உனக்கு நல்லது எல்லா நேரமும் நான் ஒரே மாதிரி இருப்பேன்னு சொல்ல முடியாது என்று பேசி முடித்தான். அவனின் ஒவ்வொரு கேள்வியும் ஒவ்வொரு வார்த்தையும் காவியாவை தாக்கியது. அவனின் வார்த்தைகள் ஊசியாய் அவளை குத்தினாலும் தனது மனதை பற்றி அவன் யோசிக்கவில்லை என்று நினைக்கும்போது அவள் கண்களில் இருந்து கண்ணீர் அருவியாய் கொட்டியது. கீழே சரிந்து அமர்ந்து மடிந்து அழத் தொடங்கினாள். இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? காலம் கடந்த ஞான உதயம். காதலுக்கு அடித்தளமே நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாத காதலோ கல்யாணமோ எப்போதும் வெற்றி பெற்றதில்லை. இது உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன் என்றான் விரக்தி கலந்த குரலில். கோபம் கொண்டவளாய் காவியா நவீனின் சட்டை காலரை கொத்தாக பிடித்தாள். என்ன சொன்ன? நம்பிக்கை? அது இல்லாமலா நான் உன்னை காதலிச்சேன்? அது இல்லாமலா உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன்? உனக்கும் எனக்கும் கல்யாணன்ற கனவுல சந்தோஷத்துல நான் இருக்கிறப்போ, இல்லை இல்லை உனக்கு கணவனா வரப்போறவன் உன் காதலன் இல்லை அவனோட அண்ணன்னு சொன்னா அந்த நேரத்தில் நான் என்ன நினைப்பேன்? எனக்கு என்ன வயசு? 18 வயசுல எனக்கு கல்யாணம் தேவையா? இருந்தும் எதுக்கு சரின்னு சொன்னேன்? அது உன் மேலே இருந்த நம்பிக்கை. ஏன் நவீன் என்னை நல்லா பார்த்துப்பான்ற நம்பிக்கை. என் அம்மா அப்பா கூட இருக்கிறத விட நீ இன்னும் சந்தோஷமா வச்சுப்பன்ற நம்பிக்கை. என் காதல் மேலே இருந்த நம்பிக்கை. ஆனால் அதுக்கு நீ செஞ்சது என்ன? கேட்டா நான் செத்துடுவேன்னு சொன்னாங்களாம். அதனால இவர் அவர் அண்ணனுக்கு தார வார்த்தாராம். என்ன ஒரு தியாகம்! நான் என்ன நீ ஓட்டுற காரா உன் அண்ணனுக்கு தூக்கி கொடுக்க? சரி அதை விடு. அப்படி சொன்னாலும் நீ என்ன பண்ணியிருக்கணும்? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருக்கணும். என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சிருக்கணும். அதை விட்டுட்டு முட்டாள்தனமாக ஒரு முடிவை நீயே எடுத்தா எல்லாம் நீயே முடிவு பண்ணுன. முடிவு மட்டும் என் மேலே திணிக்கிற அந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது உனக்கு? என் வாழ்க்கையை முடிவு பண்ண நீ யாரு? ஏதோ நம்பிக்கை செத்து போச்சு அறுத்து போச்சுன்னு வசனம் பேசுகிற. உன்னை மன்னிக்கவும் முடியாமல் செழியனுடனான கல்யாணத்தை ஏற்றுக்கவும் முடியாமல் அந்த ரெண்டுங்கட்டா வயசில் நான் பட்ட பாடு என்னைக்காவது நீ நினச்சி பார்த்தியா? எத்தனை நாள் நான் கண்ணீர் வடிச்சிருப்பேன்? உன் கூட சில நாள் வாழ்ந்து செத்திருந்தாலும் இவ்வளவு வலி இருந்திருக்காது. ஒவ்வொரு நாளும் நான் செத்தேனே, அதுக்கு யார் காரணம்? சொல்லுடா, யார் காரணம் என்று ஆங்காரமாய் கேட்டவள் ஆங்காரம் குறைந்து அழத் தொடங்கினாள். நீ என்ன வேண்டாம்னு சொன்னதுக்கு அது மட்டும்தான் காரணமா? சொல்லுடி, இது மட்டும்தான் காரணமா? இது மட்டும் காரணமா இருக்கும்னு நினச்சிதான் நீ என்னை பார்க்கவே பிடிக்கல, என் முகத்திலேயே நீ முழிக்க மாட்டேன்னு சொன்னப்ப நான் அமைதியாக திரும்பி வந்தேன். ஏன் காவியா இப்போ இல்லைனாலும் எப்போவாவது என்னை புரிஞ்சு கொள்ளுவா அப்படிங்கிற நம்பிக்கை. ஆனால் நடந்தது என்ன சொல்லு? இது மட்டும் காரணம் இல்லைன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அதாண்டி என்னால் தாங்கவே முடியலை. அவன் வார்த்தைகளில் இருந்த உண்மை அவளை சுட்டது. கடந்த காலம் அவளுக்கு நிழற்படமாய் விரிந்தது. மனசு சரியில்லாமல் காவியா கோவிலுக்கு சென்று அமைதியாய் அமர்ந்திருந்தாள். எங்கு சென்றாலும் அவளுக்கு நவீனின் முகமே முன்னின்றது. அப்பொழுதுதான் அங்கு வந்தாள் கலையரசி. காவியா சோகமாய் இருப்பதை பார்த்து அவள் மனதிற்குள் ஒரு யோசனை ஓடியது. என்னம்மா கண்ணு, சௌக்கியமா? உனக்கும் நவீனுக்கும் கல்யாணமாமே கேள்விப்பட்டேன், வாழ்த்துக்கள் என்றாள் நக்கலாய். இவ என்ன லூசா என்பது போல் காவியா அவளை பார்க்க, என்ன, என்னை பார்த்தா லூசு மாதிரி தோணுதா என்றாள் கலையரசி விடாமல். இவளிடம் நமக்கென்ன பேச்சு என்பது போல் காவியா எழுந்து செல்ல முற்பட, ஒரு நிமிஷம் என்று தடுத்தாள் கலையரசி. என்ன என்பது போல் காவியா பார்க்க, இப்போவ சொல்ற கேட்டுக்க, நவீன் எனக்கு மட்டும்தான், அவனை நான் அடையாம விடமாட்டேன். அப்புறம் சொல்ல மறந்துட்டேனே, பேருக்கு மட்டும்தான் நீ பொண்டாட்டி, அவனுக்கு மற்றதெல்லாம் நான் தான். அவன் தான் சொன்னான், பாவம் சின்ன பொண்ணு ஏமாந்து போயிடுவா, அதனால் எங்கள் குடும்பத்துக்காக நான் அவளை பேருக்கு தான் கல்யாணம் பண்ணுறேன் அப்படின்னா. கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் ஒத்து வரலை அப்படின்னு ஏதாவது சொல்லி அவளை நான் வெட்டி விட்டுறேன்னு சொன்னான். அதனால் நீ எதுக்கும் தயாராயிரு என்றாள் கலையரசி. மற்ற நேரமாக இருந்திருந்தால் காவியா அவளது பேச்சை நம்பியிருக்க மாட்டாள். ஆனால் இன்று ஒருவேளை அதுக்காகத்தான் இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டானோ, அவன் அண்ணனுக்கு கல்யாணம் செய்து வைக்க சொல்லிட்டானோ, இவளுக்காகத்தானா என்று ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடம் அவள் நவீனை அப்படி நினைத்து விட்டாள். அதற்காக தான் பின்னாளில் படப்போகும் துயரத்தை அப்போது அறிந்திருக்கவில்லை அந்த பேதை மனம். இருந்தாலும் அந்த ஒரு நிமிடம் விடுத்து நிமிர்ந்தாள் காவியா. ஏளனமாய் கலையரசியை பார்த்தவள், எனக்கு என் நவீனை பற்றி நல்லா தெரியும், கண்ட கண்ட நாயெல்லாம் தேடி போறவே இல்லை என் நவீன் என்று நிமிர்ந்து சொன்னவள் அங்கிருந்து வேகமாய் சென்று விட்டாள். போடி போ, என்னவா நாயின்னு சொல்ற? இந்த நாய் உன்னை எப்படி கடிச்சு கொதறப்போகுதுன்னு பாரு என்று சூளுரைத்தவளாய் சென்றாள் கலையரசி. அந்த நாளின் ஞாபகத்தில் தான் அன்றுபட்ட அந்த ஒரு நிமிட சந்தேகத்திற்காக இன்று குமரி குமரி அழுதாள் காவியா. ஒரு வருஷம் வரைக்கும் நானும் முட்டாள்தனமா உன்னைய உன் வரவை நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அப்புறம்தான் தெரிஞ்சுது, மேடம் வெறுப்பில் வராமல் இல்லை, சிலர் போட்ட துடுப்பில் வராமல் இருந்தீங்கன்னு என்றான் நக்கலாய் நவீன். இல்லை நவீன், முதல்ல நான் நம்பினது என்னவோ உண்மைதான், ஆனால் அதுக்கப்புறம் என்று காவியா சொல்ல வர, அதைத்தான் அவ தெளிவா சொன்னாளே, கல்யாணம் பண்ணி அவன் என்னென்ன கழட்டி விடுறது, நான் அதைத்தான் இப்போ இருந்தே செய்ய ஆரம்பிச்சிட்டேன்னு சொன்னியாமே, என்ன ஒரு நம்பிக்கை. அவ என்னை பார்த்து எவ்வளவு இலக்காரமா சொன்னா தெரியுமா? உன் பொண்டாட்டி உன் கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டாளாமே, இதைத்தான் உயிர் காதல் அப்படி இப்படின்னு பெருமை பேசிக்கிட்டு இருந்தீங்களா? ஒரு சின்ன பிட்டை போட்டேன், அதிலேயே அவள் அரண்டுட்டா. இந்த லட்சணத்தில் அவள் உன் கூட வந்து வாழ போறாளா என்று என்னைய பார்த்து அவ கேட்டப்போ எனக்கு அந்த இடத்துலையே செத்துட மாட்டோமான்னு இருந்தது. உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு அவசரப்பட்டது உங்கள் அம்மா, அதுக்கு சரின்னு சொன்னது எங்கள் அம்மா, உனக்கு நேரம் சரியில்லைன்னு சொன்னது ஜோசியர், நீ என்ன கல்யாணம் பண்ணுனா செத்துடுவன்னு சொன்னது நம்ம சாமிகள், இப்படி எல்லாம் செஞ்சது எல்லாரும். நான் என்ன பண்ணேன்? நீ உயிரோடு இருந்தா போதும்னு நினச்சி இதெல்லாம் பண்ணேன் பாரு, இது ஒன்று தாண்டி நான் பண்ண தப்பு. நீ செத்து செத்து மடிஞ்சியா, அப்போ நான் மட்டும் எப்படி இருந்தேன்? தினமும் இங்கே வலிச்ச வலி எனக்கு தாண்டி தெரியும் என்று தான் நெஞ்சை தொட்டு காட்டியவன் அவனையும் அறியாமல் அவன் கண்களில் கண்ணீர் வர, போடி என்று அந்த இடத்தை விட்டு அகன்றான். காவியா செய்வதறியாது திகைத்தாள். கலையரசி ஆடிய ஆட்டம் அவளுக்கு வெட்ட வெளிச்சமாய் தெரிந்தது. எதுவும் செய்ய தோன்றாமல் அப்படியே அமர்ந்திருந்தாள். நவீன் மட்டும் வருவதை பார்த்த வசந்தி, எங்கடா காவியா என்று கேட்க, அவளுக்கு தலைவலிமா, நல்லா தூங்குறா, யாரும் எழுப்ப வேண்டாம், எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, போயிட்டு வரேன் என்றவன் சென்று விட்டான். என்னாச்சு காவியாவுக்கு? மேலே போறப்ப நல்லா தானே இருந்தா என்று மனதிற்குள் நினைத்தவராய் வேலைகளை கவனிக்க சென்றார் வசந்தி. காவியாவின் வீட்டில் மதன் காவியாவை என்ன சொன்ன என்று ருத்ரமூர்த்தியாய் அர்ச்சனா முன் நின்றான். அர்ச்சனா பயந்தபடி தான் சொன்னதை சொல்லி முடிக்கும் முன் மதனின் கை அவளின் கன்னத்தை பதம் பார்த்தது. அர்ச்சனா நம்ப மாட்டாதவளாய் அதிர்ச்சி விலகாதவளாய் அவன் அரைந்த கன்னத்தை பிடித்து கொண்டே நின்றாள். அர்ச்சனா, காவியாவை பார்த்து அப்படி சொல்ல உனக்கு என்ன தைரியம்? எனக்கு முதல்ல அவதான், அப்புறம்தான் நீ எல்லாம் என்றான் கோபமூர்த்தியாய். அன்னைக்கு நானும் எங்கள் அம்மாவும் தெருவில் நின்னப்போ எனக்கு சின்னவளா இருந்தாலும் இன்னொரு தாயா வந்து என்னை ஏற்றுக்கிட்டது காவியா. எனக்கு என் வாழ்க்கையை மீட்டு தந்தது குணா மாமாவும் சாரதா அத்தையும். உங்கள் அப்பா என்ன பண்ணாரு? சொந்த தங்க இப்படி நிற்கிறாளேன்னு யோசிக்காம பொண்டாட்டி சேலை பின்னால ஒளிஞ்சவர் தானே. இன்னைக்கு என் பக்கத்தில் காவியாவை உட்காரக்கூடாதுன்னு சொல்ல உனக்கு என்ன தைரியம்? என்கிட்ட எல்லா அதிகாரமும் உன்னை விட அவளுக்குத்தான் அதிகம். இன்னைக்கு உன்னை நான் காதலிக்கிறேன்ற ஒரே காரணத்துக்காக என் மேலே காவியாவுக்கு இருக்கிற அதிகாரமும் இடமும் எந்த விதத்திலையும் குறையாது. இதை மனசுல வச்சுக்கோ என்றான் கோபமாய். மதன் பேசுவதையெல்லாம் பின்னாலிருந்து கேட்ட அர்ச்சனாவின் தந்தை சரவணன் மனம் சாட்டையடி வாங்கியது போலிருந்தது. மதன் வார்த்தைகளில் அவன் சொல்வதில் ஒன்று கூட பொய்யில்லையே என்று மனம் வருந்தினார். திரும்பிச் செல்ல முற்பட்டவனின் பார்வையில் சரவணன் தென்பட சிறிது அதிர்ந்தவன் தான் பேசியதற்காய் எந்த வருத்தமும் படவில்லை. நிமிர்ந்த பார்வையாய் அவரை பார்த்தான். அவனது பார்வையின் பொருள் புரிந்தவராய் புன்னகைத்தார் சரவணன். அவன் அருகில் சென்றவர், காலம் கடந்து வந்த புத்தி இப்பதான் எனக்கு தெரியுது. என்னால் இப்போதைக்கு உங்ககிட்ட மன்னிப்பு மட்டும்தான் கேட்க முடியும் என்று கைகூப்பி மன்னிப்பு கேட்டவர், அர்ச்சனா, வந்த வேலை முடிஞ்சது, கிளம்புமா, ஊருக்கு போகலாம் என்றபடி சென்று விட்டார். அர்ச்சனா செல்லும்போது மதனின் அருகில் வந்தவள், அத்தானையும் அக்காவையும் ஒன்று சேர்க்கணும்னு தான் நான் அப்படி சொன்னேனே தவிர என் மனசுல வேற எந்த எண்ணமும் இல்லை என்று விரக்தியாய் கூறியவள் அங்கிருந்து வேகமாய் சென்று விட்டாள். மதனும் அதை பெரிதாய் எடுத்துக்கொள்ளவில்லை. அவனுக்கும் அவள் அதற்காகத்தான் அப்படி செய்திருப்பாள் என்று முன்னமே தெரியும். இருந்தாலும் அவள் எப்படி காவியாவை அப்படி சொல்லலாம் என்று எண்ணம் மேலோங்கி அவன் காதல் மனதை மறைத்து விட்டது. இருந்தாலும் எப்போதும் துருதுருவென்று இருப்பவள் இப்போது வேறறுந்த கொடியாய் சென்றது அவன் மனதை கசக்கி பிழிந்தது. நவீன் வீடு திரும்ப இரவு 10 மணி ஆகிவிட்டது. அவனுக்காய் காத்திருந்த வசந்தி அவனிடம் கோபித்து கொண்டார். டேய், இத்தனை நாள் வந்த மாதிரி இனியும் வராத. இப்போ உனக்காக ஒருத்தி வீட்டில் இருக்கா, அதை மனசுல வச்சுக்கோ என்றார் கராராய். சரி, போய் அவளை எழுப்பிட்டு வா, வந்து சாப்பிடு என்றார். நவீன் அதிர்ச்சி அடைந்தவனாய், இன்னும் அவ சாப்பிடலையாமா என்றான் வேகமாய். என்னடா, நீ தானே சொன்ன அவளுக்கு தலைவலி படுத்திருக்கா, எழுப்ப வேண்டாம்னு, அதான் எழுப்பல என்றார் அவன் முகத்தை சந்தேகமாய் பார்த்து கொண்டே.
ஆமாம்மா, நான் மறந்தே போயிட்டேன். நான் வெளியவே சாப்பிட்டு வந்துட்டேம்மா. அவளுக்கு மட்டும் கொடுங்க, நான் சாப்பிட வச்சிடுறேன் என்றவன் ஒரு தட்டில் சாப்பாடும் பிளாஸ்கில் பாலும் எடுத்துக்கொண்டு மேலே சென்றவன் அதிர்ந்தான். அவள் கோபத்தில் கீழே வராமல் இருந்திருப்பாள் என்று எண்ணி அவன் செல்ல அந்த நிலைமையோ வேற மாதிரி இருந்தது. அவன் செல்லும்போது எப்படி அமர்ந்திருந்தாலோ அதே நிலைமையில்தான் இப்பொழுதும் அமர்ந்திருந்தாள் காவியா. அவன் சிறிது அதிர்ந்து அவன் அருகில் சென்று மெல்ல அவள் தோளை தொட்டு திருப்ப சிறிது அசைந்தவளாய் அவனை வெற்று பார்வை பார்த்தாள். அழுததில் அவள் முகம் சிவந்து வீங்கியிருந்தது. முகத்தை கழுவிவிட்டு சாப்பிடு என்றான் அக்கறையாய். அவள் முகத்தில் ஒரு வெறுமையான சிரிப்பு மட்டும் மின்னல் கீற்றாய் வந்து போனது. இது வேலைக்காகாது என்று நினைத்தவன் மெல்ல அவள் தோளை தொட்டு அவளை தூக்கினான். அவள் பொம்மையாய் வர அவள் முகத்தை கழுவி துடைத்து விட்டவன் அங்குள்ள சோஃபாவில் அமர வைத்து சாதத்தை பிசைந்து தானே ஊட்டினான். அவன் ஊட்ட ஊட்ட கண்களில் கண்ணீருடன் சாப்பிட்டாள் காவியா. சாப்பிட்டு முடித்தவுடன் அவள் வாயை துடைத்து விட்டவன் அவள் மறுக்க பாலை குடிக்க வைத்தான். அவன் செய்வது எல்லாம் அவளும் பொம்மையாய் செய்து முடித்தாள். பிறகு தானும் சென்று குளித்து உடைமாற்றி வந்தவன் தனது லேப்டாப்பை எடுத்துக்கொண்டு அமர்ந்தான். அதுவரை அமைதியாக இருந்தவள் அவனின் அருகில் எழுந்து சென்று அவனது மடியில் சென்று அமைதியாய் படுத்துக்கொண்டாள். அவளது செய்கைகளை கண்டு வியந்தவன் அவளை ஒரு கையால் அணைத்து கொண்டு மறு கையால் தனது வேலையை தொடர்ந்தான். படுத்தவுடன் நன்றாக உறங்கிவிட்டாள். அவள் படுத்தவுடன் உறங்கியதை பார்த்தவன் அதிசயத்தான். படுத்த உடனே தூங்கணும்னு வரம் வாங்கிட்டு வந்திருப்பா போல என்று பெருமூச்சு விட்டவன் அவளை தலையணையில் நன்றாக படுக்க வைத்தான். குழந்தையாய் கலைந்த ஓவியம் போல் இருந்தவளைக் கண்டு அவனுக்கு நெஞ்சு விம்மிற்று. தனக்காக இல்லாவிட்டாலும் இவளுக்காகவாவது தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சபதம் எடுத்தான் நவீன். பிறகு தனது வேலையை முடித்தவன் அவளை தன் மார்பின் மேல் போட்டுக்கொண்டு அவளை நெற்றியில் முத்தமிட்டவன் அவளை இறுக்கி அணைத்தவாறு தூங்கினான். மறுநாள் காலை அழகாக விடிய தன் மார்பின் மேல் குழந்தையாக தூங்கும் தன்னவளை பார்த்தவன் அவள் தூங்கும் அழகினை ரசித்து கொண்டே அவள் நெற்றியில் முத்தமிட்டு அவளின் தூக்கம் கலையாதவாறு அருகில் இருக்கும் தலையணையில் படுக்க வைத்தவன் குளியலறை சென்று குளித்து முடித்து கீழே வந்தான். அட வாங்கண்ணா, வா சாரதா என்றார் வசந்தி மனம் முழுவதும் மகிழ்ச்சியுடன். அமைதியான சிரிப்புடன் சாந்தமான முகத்துடன் அமைதியாய் அமர்ந்தார் குணா. அவரது முகம் ஏதோ யோசனையுடன் இருப்பதை பார்த்த வசந்தி, இருங்கண்ணா அவரை கூப்பிடுறேன் என்றவாறு உள்ளே சென்றார். குணாவை பார்த்த நவீன், வாங்க மாமா, என்ன இவ்வளவு காலையில் வந்திருக்கீங்க என்று நவீன் கேட்க, இல்லை நவீன், நேத்து நீ காவியாவை கூட்டிட்டு வரும்போது அவர் இல்லை, அதான் காவியாவை பார்க்காம நைட்டு தூங்கவே இல்லை, சரி அவளை ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலாம்னு வந்தோம் என்றார் சாரதா. ஐயோ அத்தை, இதுக்கு எதுக்கு இப்படி தயங்குறீங்க? இது உங்கள் வீடு, பார்க்க போனா நான் தான் மாமா கிட்ட மன்னிப்பு கேட்கணும் என்றவாறு அவர் கைகளை பிடித்து கொண்டவன், சாரி மாமா, நீங்கள் இல்லாதப்ப நான் வந்து அப்படி அதிரடியாக காவியாவை அழைச்சிட்டு வந்திருக்க கூடாது என்னை மன்னிச்சிடுங்க மாமா என்றான் பாவமாய். அப்படி ஒன்றும் இல்லை நவீன், அவளை அழைச்சிட்டு வர உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. இதில் மன்னிப்பு கேட்க என்ன இருக்கு? எனக்கு தான் காவியாவை பார்க்காம ஏதோ இழந்த மாதிரி இருந்தது, அதான் பார்க்க வந்தேன். இத்தனை நாள் நான் எழுப்பி தான் என் பொண்ணு எழுந்திருப்பா. இன்னைக்கு அவள் அங்கே இல்லைன்னதும் ஏதோ ஒரு மாதிரி இருந்தது என்றார் தழுதழுத்தவராய். ஒரு தந்தையின் பரிதவிப்பை அவர் கண்களில் உணர்ந்து கொண்டான் நவீன். ஐயோ மாமா, அங்கே மட்டும் இல்லை, இங்கேயும் நீங்கள் வந்து எழுப்புனாதான் எழுந்திருப்பேன்னு இன்னும் உங்கள் பொண்ணு தூங்கிக்கிட்டு தான் இருக்கா. இந்த கொடுமையை நான் எங்கே போய் சொல்லுவேன் என்றான் அப்பாவியாய். அதுவரை அமைதியாக இருந்த சாரதா, என்னது இன்னும் தூங்குறாளா இவள என்றபடி கோபமாய் எழுந்து சென்றார். வாடா வா என்றபடி வந்த ராஜேந்திரன் குணாவை தழுவி கொண்டார். இப்பதாண்டா என் மனசு நிறைஞ்சிருக்கு. இந்த நாளுக்காக நான் ஏங்காத நாளே இல்லை என்றார் ராஜு. சரி விடுங்க, நடந்ததெல்லாம் ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துடுங்க. இனி நடக்க வேண்டியதை பார்ப்போம் என்றார் வசந்தி. அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே அங்கு காவியாவின் அலறல் ஒலி வீட்டை நிரப்பியது. அம்மா அம்மா, ஆ விடுங்க விடுங்க என்றவாறு ஓடி வந்தாள் காவியா. ஏண்டா தங்கம், என்ன ஆச்சு என்றார் வசந்தி. வசு, அங்க அம்மா அம்மா என்றால் ஏதோ பேயை பார்த்தவள் போல் மூச்சு வாங்க. விடு சாரதா, இப்போ எதுக்கு அவளை திட்டுற என்றார் வசந்தி. நீங்க விடுங்க அண்ணி, 10 மணி வரைக்கும் தூங்குறா, இன்னும் பொறுப்புங்கிறதே கிடையாது என்று கடிந்து கொண்டார் சாரதா. அவரின் முன் அமைதியாய் சென்ற காவியா, சாரிம்மா, இனிமே இப்படி பண்ண மாட்டேன், சரியா 8 மணிக்கெல்லாம் எழுந்துடுவேன் என்றாள் பாவமாய். ஏதோ மனம் திருந்தி சொல்ல வருகிறாள் என்று நினைத்த சாரதா அவளது பேச்சை கேட்டு முறைக்க அனைவருக்கும் சிரிப்பு தாங்க முடியவில்லை. உன்ன என்று மறுபடியும் சாரதா விரட்ட இப்பொழுது நவீனின் பின்னால் ஒளிந்து கொண்டாள். மாமா காப்பாத்துங்க, கொடிய மிருகம் என்ன தாக்க வருது என்றாள் சத்தமாய். சரி விடுங்க அத்தை என்று சாரதாவை நவீன் சமாதானப்படுத்த, பரவாயில்லன்னா இப்பவே ஜால்ரா நல்லா தட்டுற என்றபடி அங்கு வந்தாள் ஷண்மதி. ஹே ஷண்மதி சாத்தான், ஒழுங்கா ஓடி போயிடு, ஏற்கனவே இங்க ரணகலமா இருக்கு என்றாள் காவியா மிரட்டும் தோணியில். எல்லாம் என் நேரம் என்று தலையில் அடித்து கொண்டு சென்றாள் ஷண்மதி. ஆனால் காவியாவோ நவீனின் முதுகில் ஒட்டியவள் விலகவே இல்லை. அனைவரும் இருக்க நவீன் அவஸ்தையாய் நெளிந்தான். பஞ்சு குவியலாய் அவள் தன்னை சார்ந்து நிற்க தன் உணர்ச்சிகளை அடக்க நவீன் தான் பெரும் பாடுபட வேண்டியிருந்தது. ஒரு கட்டத்தில் அவனை பார்க்க காவியாவிற்கே பாவம் என்று தோன்றியது போலும். வசு, நான் போய் குளிச்சுட்டு வரேன், சாப்பிட என்று ராகம் இழுத்தவாறு அங்கிருந்து சென்றாள். நவீனின் கைகளை பிடித்து கொண்ட குணா, நவீன், இப்படி அவளை பார்க்க எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவ சின்ன பொண்ணு, முன்ன பின்ன நடந்து கொண்டாலும் நீதான் அவளை பார்த்துக்கணும் என்று கண் கலங்கினார். மாமா, அவ என் உயிர், என் உயிரை நான் பார்த்துக்க மாட்டேன்னா, அதனால் நீங்கள் எந்த கவலையும் இல்லாமல் இருங்க, நான் இருக்கேன் என்று கைகளை பிடித்து கொண்டான். சரி, எனக்கு டைம் ஆகுது, நான் போய் கிளம்புறேன் என்றவாறு மேலே சென்றான். மேலே சென்ற காவியா மனதிற்குள் புலம்பினாள்.
போச்சு, வந்து என்ன நல்லா திட்ட போகிறான். ஏற்கனவே எப்படா சான்ஸ் கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பான். இதில் நான் வேற அவன் மேலேயே ஒட்டி நின்று, கடவுளே இந்த டேஞ்சர்கிட்ட இருந்து நீ தான் என்னை காப்பாற்றணும் என்று வாய்விட்டு சொல்ல நவீன் அவளை முறைத்து கொண்டே நின்றான். அவனை பார்த்தவள் மேலும் நொந்தாள். கேட்டிருப்பானோ? ச்சே, கேட்டிருக்க மாட்டான் என்று தனக்குத்தானே சமாதானம் செய்து கொண்டாள். அவனது பார்வை கேட்டுவிட்டேன் என்பதை அவளுக்கு தெளிவாக உணர்த்தியது. He he he, danger இல்லை வந்து என சலித்து இழுத்தவள் அவனின் அருகில் சென்று, நீ ரொம்ப ரொம்ப டேஞ்சர்டா என்று சொல்லிவிட்டு ஒரே ஓட்டமாய் ஓடிவிட்டாள். இக்காதல் கதை தொடரும். இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. நீங்கள் லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் காட்டும், அதை கிளிக் பண்ணி பாயிண்ட்ஸை கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.